அடுத்து நாம் எதை பார்க்கலாம் என்றால், அந்த எழுநூற்றி ஐம்பது கேனன் எழுநூற்றி ஐம்பதில் சில விஷயங்கள் சொல்லப்படுகிறது. முதல்ல மேலோட்டமாக படிக்கிறேன், அப்புறம் தேவைப்படும் பகுதிக்கு போய் பார்ப்போம். எது என்றால், those things are to be believed by divine and Catholic faith which are contained in the Word of God as it has been written or handed down by tradition. That is, in the single deposit of faith entrusted to the church and which are at the same time proposed as divinely revealed either by the solomn mejesterium of the church or by its ordinary and universal magisterium, which in fact is manifested by the common adherence of Christ's faithful under the guidance of the sacred magisterium. All are therefore bound to shun any contrary doctrines. அதனால் இந்த முரண்படும் கோட்பாடுகள் எதுவும் இருக்குமே ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், மெஜிஸ்டீரியம் மெஜிஸ்டீரியம்னு உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதையும் கமெண்ட்ரியிலிருந்து நான் படிக்கிறேன். மெஜிஸ்டீரியம்னா உங்களுக்கு பிரச்சனை, திருப்பி அவர் இல்லை ஆயர்தான் என்றெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் இருப்பார்கள். நான் அந்த பகுதி மட்டும் கமெண்ட்ரியில் பின்னாடி ஒரு கமெண்ட்ரி, அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி மூணாவது பேர பேரால சொல்லப்படுகிறது. என்னன்னா, Sach truths must be proposed for belief as divinely revealed either by the solomn mejesterium of the church, அப்படின்னா பிராக்கெட்ல போடுற by the Pope or by an equemenical council. The solomn mejesterium of the church னா யாரு? The Pope or the equemenical council, or by its ordinary and universal magisterium maintained by the common adherence of, அதெல்லாம் அது அதை வந்துடும் எல்லாத்தையும். அப்போ இந்த இடத்துல இந்த சாலம் மெஜிஸ்டீரியம் அப்படின்னா த போப். அப்போ இந்த போப்புங்கிறது தான் போப் ஆண்டவர், திருத்தந்தை என்று சொல்கிறோம். அவர் சொல்லிவிட்டார், இதெல்லாம் பாட வேண்டாம், இது வந்து இது வேண்டும், லத்தீன் திருப்பலி வேண்டும், அப்புறம் இதில் மண்டியிடுங்கள் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது, அவர் ஒரு மெஜிஸ்டீரியமாக இருந்து, அதாவது போதிக்கும் அதிகாரம் பெற்றவராக இருந்து, சாலம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த போதிக்கும் அதிகாரம் பெற்றவராக இருந்து என்று சொல்கிறார். இதையெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதை என்ன செய்ய வேண்டும் என்றால், all are therefore bound to shun any contrary doctrine. அதாவது அதுக்கு முரண்பட்டு வருவதை நீங்கள் ஒதுக்கிவிட வேண்டும். முரண்படுறது யாரு? இந்த ஆயர்கள். யாரு? எதிர்க்க போகிற ஆயர்கள் முரண்பட தயாராகிறார்கள். ஆனால் திருச்சபை சட்டம் என்ன சொல்கிறது என்றால், இல்லை இல்லை, அது போன்ற முரண்பாடு உள்ள கோட்பாடு உங்களிடம் இருந்தால் அதை நீங்கள் ஒதுக்கிவிட வேண்டும் என்று அந்த திருச்சபையின் சட்டம் சொல்கிறது என்று பார்க்கிறோம். அடுத்து நாம் எதை பார்க்கலாம் என்றால், ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தாவது பேரா.